எதுக்குப்பா 3 விக்கெட் கீப்பர்ஸ்? கேஎல் ராகுல் மேல் அவ்வளவு நம்பிக்கை.. இளம் வீரருக்கு ஆப்பு உறுதி. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் 2 டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் கேஎல் ராகுல், துருவ் ஜுரேல் மற்றும் கேஎஸ் பரத் உள்ளிட்ட 3 விக்கெட் கீப்பர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் ஜனவரி 25ஆம் தேதி தொடங்க உள்ளது. இந்த டெஸ்ட் தொடருக்கு தயாராகும் வகையில் இங்கிலாந்து அணி ஏற்கனவே ஐக்கிய அரபு அமீரகத்தில் பயிற்சியை தொடங்கி தீவிரமாக தயாராகி வருகிறது. இந்த அணிக்கு இந்திய வீரர் தினேஷ் கார்த்திக் ஆலோசகராக 9 நாட்களுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் 2 டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சொந்த மண்ணில் நடப்பதால் இந்திய அணி 4 ஸ்பின்னர்களுடன் களமிறங்கியுள்ளது. ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ் மற்றும் அக்சர் பட்டேல் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல விக்கெட் கீப்பர்களாக கேஎல் ராகுல், கேஎஸ் பரத் மற்றும் இளம் வீரர் துருவ் ஜுரேல் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தென்னாப்பிரிக்க தொடரின் போது விடுப்பு கோரிய இஷான் கிஷன் மீண்டும் தேர்வு செய்யப்படாதது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதன் காரணமாக கேஎஸ் பரத் அணிக்கு திரும்பியிருந்தாலும் துருவ் ஜுரேல் என்ன காரணத்திற்காக தேர்வு செய்யப்பட்டார் என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்திய மண்ணில் ஸ்பின்னர்கள் வீசும் பந்துகளை பிடிப்பது விக்கெட் கீப்பர்களுக்கு அவ்வளவு எளிதல்ல. இதனால் இந்திய அணி கேஎல் ராகுல் அல்லாமல் ஸ்பெஷலிஸ்ட் விக்கெட் கீப்பருடன் களமிறங்க முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் கேஎல் ராகுல் விக்கெட் கீப்பிங்கில் சில தவறுகளை செய்தார். தற்போது இங்கிலாந்து அணி புதிய அணுகுமுறையுடன் இந்தியாவுக்கு வருவதால் பிசிசிஐ ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை. இதனால் கேஎல் ராகுலை மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாகவும் கேஎஸ் பரத் மற்றும் துருவ் ஜுரேலை விக்கெட் கீப்பராகவும் பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் முதல் போட்டியில் கேஎல் ராகுலின் விக்கெட் கீப்பிங் திறமையை சோதித்து பார்க்கவே அவரும் விக்கெட் கீப்பராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.